எப்படி இங்கெல்லாம் டவரே கிடைக்காதுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா பாருங்க, சுற்றிலுமே மலை, நடுவில் பள்ளத்தாக்கு. ஒரு பெரிய வெள்ளமெல்லாம் வந்துச்சுன்னா ஏன் நீ சுற்றிட்டு வந்தால் என்ன உன் முதல் காண போகுதா என்னெல்லாம்? சுற்றிட்டு வாழ அப்படி சுற்றி காமில. ஏன் செல்லு ஏன் கேமரா சுற்றி காமிக்கிறது முடியலையாம இல்லைங்க. நடுமலைக்குள்ளாக இருக்க டவர்லாம் இங்கே வந்து சுத்தமாக கிடைக்காது. வீடியோ இங்கே எடுத்துகிட்டு போய் உள்ள தூரம் போய் அப்லோட் பண்ணணும் தெரியுமா? டவரே கிடைக்காது. ஏன்னா வந்து சுற்றிலுமே மலை. ஒருவேளை பெரு வெள்ளமெல்லாம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக எல்லாரையுமே அரிச்சிட்டு போயிடும். ஏன்னா ரெண்டு பக்கமுமே மலை. அப்போ நடுவில் தண்ணி இதில் தானே போயாகணும். ஏன் கணதி, 1997ல ஒரு புயல் வந்துச்சுல்ல, அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரையுமே அரிச்சிட்டு போய் அப்புறம் புதுசாக உருவாகி எல்லாரும் வந்திருக்க.
ஆமா, புதுசா வந்திருக்கிறாங்க அப்புறம் எல்லாம்.
உண்மைதாக 1977ல வந்து புயல் வந்துச்சு. ஆனால் அந்த புயல் பேர் என்னன்னு தெரியல. நீங்க கமெண்ட் பண்ணுங்க. இதுதான் கண்ணு பாட்டி எடுத்து.
அது என்னமோ ஒரு புயலுன்னு சொன்னாங்களடா.
அது என்ன புயல்? அப்போல்லாம் நான் பிறக்கவே இல்லைங்க. 1997ல நான் பிறக்கவே இல்லை. நான் பிறந்தது வந்து 1997ஆ 77, 1977. 97ல அப்போ எல்லாருமே பிறந்திருப்பாங்க. சாரி, 77. ஓகே.